மாவீரர் நாளிலே தீபங்களை ஏற்றி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், நம்மோடு களப்பணியான நமக்காக களப்பணியானவர்களுக்கு ஒரு நினைவு நாளை எடுப்பது என்பது ஒரு மரபாகவே மாற்றிருக்கக்கூடிய.
இலங்கையில இந்த மாவீரர் நாள் பத்தின வரலாறை மறைக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்னவா இருக்கு?
இலங்கையினுடைய சிங்கள பேரினவாதத்திற்கு வந்து இந்த மாவீரர் நாள்ங்கிறது ஒரு அச்சுறுத்தலை தரக்கூடிய தினம். சமரசம் இல்லாத போர் நடவடிக்கைகள் மூலமாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை கூட எதிர்த்து நிற்க முடியுங்கிறத அவங்க உலகத்துக்கு காட்டிட்டு போயிட்டாங்க. அதனால இளைஞர்கள் வந்து அரசியலை கையில் எடுங்கள், அரசியல் உணர்வை பெறுங்கள், வாசியுங்க, மக்களோட பணி செய்யுங்க, அதன் மூலமாக உங்களை தெளிவுபடுத்துங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு Thirumurugan Gandhi இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாவீரர் நாள் கொண்டாட இருக்கிறாங்க. இந்த நாளுடைய சிறப்பு பற்றி கொஞ்சம் சுருக்கமா சொன்னீங்க.
மாவீரர் நாள் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு வரலாற்று தினமாக வெகு மக்களாலும் இயக்கத்தவராலும் கொண்டாடப்படுகின்ற, நினைவு கூறப்படுகின்ற ஒரு தினம். தமிழினுடைய முதல் கள போராளியினுடைய நினைவாக இன்று வரை அவர்கள் அந்த களத்திலே தன்னை ஈகியராக்கிய அந்த போராளிகளை நினைவிலேந்தி போராட்ட உறுதி மேற்கொள்ளக்கூடிய ஒரு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தேசிய தலைவர் அவர்கள் இந்த தினத்தில் தமிழர்களுக்கும் உலக மக்களுக்குமான செய்தியாக, அரசியல் செய்தியை அவர் பதிவு செய்வார். இந்த ஒரு நாள் தான் அவருடைய செய்தியை எல்லோருமே வந்து மக்களுக்கு உரையாற்றுகின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக, அரசியல் செய்தியாக அதில் பார்ப்பாங்க. அதில் பல்வேறு குறிப்புகள், அவர்களுடைய நிலைப்பாடுகள், நகர்வுகள், எதிர்பார்ப்புகள் என்ன, மக்களிடத்தில் என்ன விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது எல்லாம் இந்த இயக்கத்தினுடைய அந்த பார்வையை அவர் வந்து வெளிப்படுத்துவாங்க. மாவீரர் நாளிலே தீபங்களை ஏற்றி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இந்த நினைவு நாளில் இந்த ஈகியர்களுக்கான மரியாதை செலுத்தி அந்த குடும்பத்தினருக்கு ஆன அவர்கள் மரியாதை செலுத்துகின்ற வகையில் இது பெரும் நிகழ்வாக புலம்பெயர்ந்த தேசங்களில் எடுப்பார்கள். ஈழத்தில் அவர்களுக்கான அந்த களத்திலே ஈகியரானவர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்ட அந்த அவர்களுடைய புதைவிடங்களுக்கான ஒரு மாவீரர் துயிலும் இல்லங்கள் என்று உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு துயிலும் இல்லங்கள் அங்கே இருக்கின்றன. அந்த துயிலும் இல்லங்கள் அவர்களுக்குடைய நினைவாக நடுகற்கள் நடப்பட்டதும் இருக்கின்றன. ஏன்னா போரில் எல்லாருடைய வித்துடலும் எல்லா சமயத்திலும் கிடைக்கிறதில்ல, அதனால் நடுகல்லும் இருக்கும். இப்போ அதற்கு மரியாதை செலுத்துவது, குடும்பத்தினர் வந்து மரியாதை செலுத்துவது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வு அது.
இது இப்படியான ஒரு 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 சமரசமற்ற ஒரு போர் மரபை, ஒரு போராட்ட குணத்தை தமிழர்கள் வெளிப்படுத்தியதனுடைய அடையாளமாக இந்த மாவீரர் நாளை நாம் பார்க்க முடியும். அதே சமயத்தில் அது ஒரு உறுதியேற்கக்கூடிய நாளாகவும் நாம் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
இந்த நாள் குறித்து இன்றைய இந்த இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நீங்க என்ன?
தமிழர்கள் வந்து தங்களுடைய விடுதலை கோரிக்கையை, வேட்கையை என்றைக்கும் கைவிட்டதில்லை. அதற்காக தங்கள் இன்னுயிரை கொடுத்தாலும் அந்த போராட்ட மரபிலிருந்து பின்வாங்காத ஒரு அரசியலுக்கு, போராட்ட மரபிற்கு சொந்தக்காரர்கள் என்பதை அடையாளப்படுத்துகின்ற நாள் தான் மாவீரர் நாள். இப்படி ஒரு நாள் வந்து நம்மளுடைய மரபுல, பண்பாட்டு மரபுல கிடையாது. இந்த பொதுவாக நம்மளுக்கு வந்து இந்த மூத்தோர் வழிபாடு அப்படின்னு எடுக்கக்கூடியதில் நம்ம வந்து அந்த சமூகத்திலே தங்களை கொடையாக கொடுத்தவர்கள் நினைவேந்துறதுங்கிற நம்மளுக்கு இருக்கும், நடுகல் மரபு நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அதை வந்து சமகால அரசியலோடு பொருத்தி நம்மோடு களப்பணியான நமக்காக களப்பணியானவர்களுக்கு ஒரு நினைவு நாளை எடுப்பது என்பது ஒரு மரபாகவே மாற்றிருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு மரபாகவே வந்து மாவீரர் நாள் என்பது மாறி இருக்கிறது. அப்போ இந்த பண்பாட்டு மரபு என்ன நம்மளுக்கு சொல்லுது? நம்ம நிலத்தை, நம்மளது உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் நம்மளோட சுயநிர்ணய உரிமையை வென்றெடுப்பதற்காகவும் உறுதியேற்கக்கூடிய ஒரு தினமாக இந்த தினத்தை இளைஞர்கள் பார்ப்பது ரொம்ப முக்கியம். இந்த வரலாறு, மாவீரர் நாள் வரலாறை படிப்பது ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறோம். அந்த வகையில் தமிழருடைய இந்த போராட்ட வரலாறை தெரிந்து கொள்வதற்கு இந்த மாவீரர் நாளை நீங்கள் ஒதுக்குவது சிறந்ததாக இருக்கும்.
இலங்கையில பார்த்தோம் அப்படின்னா இந்த மாவீரர் நாளை வந்து கொண்டாடுறதுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கூட்டமா ஒரு இடத்துல கூடக்கூடாது, பெரிய பெரிய படங்கள்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க உங்களுக்காக நீங்க போய் ப்ரே பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இலங்கையில இந்த மாவீரர் நாள் பத்தின வரலாறை மறைக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்னவா இருக்கு?
இலங்கையினுடைய சிங்கள பேரினவாதத்திற்கு வந்து இந்த மாவீரர் நாளுங்கிறது ஒரு அச்சுறுத்தலை தரக்கூடிய தினம். அது என்றைக்குமே காலகட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய தினம். தமிழர்களுக்கு வந்து அவருடைய விடுதலை போராட்டத்தை நினைவில் ஏந்தக்கூடிய தினம். அப்போ இந்த மாதிரியோட நினைவில் ஏந்தக்கூடிய ஒரு அரசியலை சிங்களம் வந்து என்னைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் அதை தடை செய்கின்ற முயற்சிகளாகத்தான் இந்த முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ அந்த அடிப்படையில் இப்பொழுது அவர் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளும் அந்த பின்னணிகள் தான் அது உருவாவதை நம்ம வந்து பார்க்கின்றோம். ஆகவே இது வந்து சிங்கள பேரினவாதம் இன்றும் அதிகாரத்தில் அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளாக தமிழர்களை வைப்பதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் பார்க்கணும். ஈழத்திலே ஆட்சி மாற்றம் நடந்தாலும் ஜேவிபி போன்ற இடதுசாரிகள் என்று சொல்லப்படுகின்ற போலியான ஒரு இடதுசாரி அமைப்பு அங்கே ஆட்சிக்கு வந்தாலும் கூட இந்த நிலை என்பது, இராணுவ தன்மையான நிலை என்பது மாறாத ஒன்றைத்தான் நான் பார்க்கிறேன்.
ஒவ்வொரு மாவீரர் நாள் போதும் பார்த்தோம் அப்படின்னா மேதகு அவர்கள் வந்து ஒரு மாவீரர் உரை வந்து கொடுப்பாங்க. அந்த உரைகள்ல வந்து நீங்க உங்களுக்கு அது ரொம்ப பர்சனலா ரொம்ப முக்கியமா நீங்க கருதின உரை அப்படின்னா?
இல்லை, எல்லா உரைகளும் அந்த காலத்திற்கு ஏற்ற அரசியல் பார்வை வெளிப்படுத்துகின்ற ஒரு உரை. அது எதுவுமே இதுல முக்கியமானது அல்லது இது சிறப்பானது என்று பகுத்து பார்க்கக்கூடிய ஒன்று. அது அரசியல் ஆய்வுகளாக அவங்களுடைய நிலைப்பாடுகளை, நகர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அது வந்து வரும் எப்பவுமே. அதான் அதனுடைய சிறப்பு தன்மை என்பது அந்த காலத்துக்கோடு சேர்த்து பொருத்தி பார்ப்பதான் முக்கியமானதை பார்க்குறேன்.
இலங்கை இராணுவத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து உலகத்தின் பல வல்லாதிக்கங்கள் வந்து ரொம்ப உதவியா இருந்தாங்க. குறிப்பா வந்து இந்த அமைப்பை வந்து மட்டம் படுத்துறதுக்காக அவ்வளோ பெரிய அவசியம் என்ன இருந்தது? அவ்வளோ அச்சுறுத்தலாக எது இருந்தது?
இல்லை, வந்து ஒரு சமரசமற்ற ஒரு போராட்டத்தை நடத்தி சாமானிய மக்கள் வந்து ஒரு வல்லரசுகளுக்கு எதிராக, பெரிய நாடுகளினுடைய வலிமைகளுக்கு எதிராக தங்களை ஒரு படைகளாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது நிரூபிச்சாங்க. உலகத்தினுடைய மிகச்சிறந்த இராணுவம் என்று அழைக்கப்படுகின்ற பல்வேறு இராணுவங்களினுடைய யுக்திகளை வீழ்த்துவதை அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. அமெரிக்கா இராணுவத்தினால் உருவாக்கப்பட்ட இராணுவ பயிற்சிகளை எல்லாம் அவங்க உடைத்து காட்டினார்கள். இஸ்ரேல் போன்ற அரசுகளினுடைய உளவு அவர்களுடைய ஆயுதங்களை வீழ்த்தி காட்டினார்கள். இந்தியா போன்ற இராணுவத்தை, மிகப்பெரிய இராணுவ தரையிறக்கத்தை, 1,00,000 இராணுவத்தினரை கொண்டு போய் இறக்கியதை அவர்கள் விரட்டி அடித்தார்கள். அப்போ ஒரு எளிய மக்கள் நினைத்தார்கள் என்றால் தங்களை படைகளாக மாற்றிக்கொள்ள முடியும், தங்களை உலகினுடைய சிறந்த இராணுவம் என்று எதை சொல்லுகிறார்களோ அதை எதிர்த்து நிற்பதற்கான ஒரு வலிமையை பெற முடியும். நீங்கள் வந்து ஒரு லட்சிய வேட்கையோடு துணிந்து களத்தில் இறங்கி விட்டீர்கள் என்றால் அதன் மூலமாக உலகத்தின் எந்த சக்தியும் வென்றுவிட முடியும் என்பதை காட்டினார்கள். இத்தனைக்கும் மற்ற நாடுகளை விட இது வந்து சுற்றிலும் உங்களுக்கு கடல் நிறைந்த ஒரு பகுதி, மிக குறுகிய நிலப்பரப்பிற்குள்ளாக சிங்கள மக்கள் எண்ணிக்கையிலே மிக குறைந்த விகிதத்தில் தான் தமிழர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கான ஒரு மிக குறைவான மக்கள் தொகைக்குள்ளாக ஒரு வீரியம் மிகுந்த ஒரு படையை கட்டி எழுப்புவது, எந்த விதமான பொருளாதார பெரிய பின்னணி இல்லாமல் கூட அந்த படையை கொண்டு நீங்கள் எதிரியை வீழ்த்த முடியும் என்பதும் உங்களுடைய தெளிவான திட்டமிடல், நுணுக்கமான அணுகுமுறை, சமரசம் இல்லாத போர் நடவடிக்கைகள் மூலமாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை கூட எதிர்த்து நிற்க முடியுங்கிறத அவங்க உலகத்துக்கு காட்டிட்டு போயிட்டாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு படை உருவாவது, வெற்றி பெறுவது, அது சாதித்து ஒரு அரசு உருவாவது என்பதை உலகத்திற்கு எல்லா நாடுகளுமே வந்து அச்சுறுத்தலாக பார்த்தார். அப்ப இலங்கை மட்டுமல்ல, இந்தியாவும் அதை அச்சுறுத்தலாக பார்த்தது, அமெரிக்கா அச்சுறுத்தலாக பார்த்தது, இங்கிலாந்து அச்சுறுத்தலாக பார்த்தது. இது போன்ற நாடுகள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு வடிவம் வருவதை, மக்களிடத்திலிருந்து ஒரு வடிவம் வருவதை அவர்கள் எப்பாடுபட்டால் தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்று முடிவு பண்ணார்கள். அதில் மட்டும் அழிப்பதோடு நின்று விடாமல் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய வேர்களாக இருந்த மக்களையும் அழித்தொழிப்பது என்கின்ற ரீதியில தான் அங்க இருந்த நீங்க பாலச்சந்திரன் கொலையெல்லாம் அதான் ஒரு 10 வயது ஒரு சிறுவனை கூட நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம் என்று வேரோடு பிடுங்கி எறிவது என்கின்ற அந்த செயல்பாடு தான் அங்கே நடத்தப்பட்டது. இப்போ இது போன்ற ஒரு கொடூரமான ஒரு அழிவு என்பது நம்ம இப்போ பாலஸ்தீனத்துல பார்க்கிறோம். அப்ப இதனுடைய ஆரம்ப கட்டம் எங்கு நடந்தது என்றால் இலங்கையில் நடந்திருக்கிறது. அப்போ அதனுடைய காரணம் வந்து ஒரு எளிய மக்கள் தங்களை படைகளாக, ஒரு அரசியல் குழுவாக மாற்றிக்கொள்வது, ஒரு இயக்கமாக மாற்றிக்கொள்வது, அதன் மூலமாக யாரை வேணும் எதிர்த்து நிற்கலாம் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டை வந்து அளிக்கிறது. நீ இப்படிலாம் வந்து நின்னீங்கன்னா உங்களை இவ்வளவு கொடூரமாக நாங்கள் அழிப்போம் அப்படின்னு வந்து அவங்க காட்டின ஒரு போர் தான் அந்த 2009 ஈழப்போர். அப்படியாக தான் வேரோடு பிடுங்கப்பட்டன.
ஒருவேளை அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா மற்ற நாடுகள்ல இருக்கவங்க எல்லாரும் இந்த மாதிரி தனியா குழுக்களா சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு
அப்படி இல்லை, மக்கள் போராட்டத்துக்கு மக்களுக்கு வந்து எப்ப நெருக்கடி வருதோ அவங்க தங்களால் அமைப்பாகி வென்ற முடியும், வென்றெடுக்க முடியும். ஒரு இராணுவம் வந்தால் கூட அதை நாங்கள் ஜெயிச்சிருவோம். உலகத்தின் சிறந்த இராணுவம் வந்தால் அதையும் எங்களால் வென்றெடுக்க முடியும். அதிநவீன ஆயுதமா அதையும் எங்களால் உருவாக்கிட முடியும். தங்களுக்கான நாட்டை உருவாக்குனாங்க, பொருளாதார கட்டமைப்பு உருவாக்குனாங்க, அங்கே வந்து கல்விக்கூடங்களை உருவாக்கினார்கள், வங்கிகளை உருவாக்கினார்கள், நீதிமன்றங்களை உருவாக்கினார்கள். இப்படி ஒரு தேசத்தை அவங்க உருவாக்குனாங்க. ஆயுதங்களை அவங்க வந்து இறக்குமதி மட்டும் செய்யல, அவங்கள தயாரித்தார்கள், உற்பத்தி செய்தார்கள், ஒரு உற்பத்தி பொருளாதாரத்தை சாத்தியப்படுத்தினார்கள். இதெல்லாம் வந்து இந்தியா 70-80 ஆண்டுகள்ல நடத்தின ஒரு விஷயம். சமூக மாற்றத்தை சாத்தியப்படுத்துனாங்க. சாதியை முற்றிலுமாக அவருடைய ஆட்சி பகுதிகளுக்குள்ளாக அதை ஒழித்து கட்டுகின்ற பணியை செய்து மேற்கொண்டார்கள். பெண்களுக்கான முழு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது. ஆண் பெண் நிகராக சமமாக நிறுத்தப்பட்டார்கள். இவ்வளோ மாற்றங்களும் இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் வளர்ச்சியும் ஒரு குறுகிய காலத்திற்குள் அடைந்த நிலமாக, தேசமாக தமிழ் தேசம், ஈழ தேசம் அமைந்தது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வருவதை வந்து எந்த ஆதிக்க சக்தியும் விரும்பாது.
இப்போ இந்த அமைப்பினர் அவங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்க ரொம்ப தாக்கத்தை உணர்ந்த செயல்பாடு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அது வந்து என்னன்னா கடமை உணர்ச்சி, ஆழ்ந்த பற்று, சமரசம் இல்லாம களத்தில் இருப்பது, உயிரை பற்றியான எந்த விதமான அச்சமும் இல்லாமல் மக்களுக்காக தங்களை ஈகியராக கொடை கொடுக்கக்கூடிய அளவிலான மனத்துணிவு, ஒரு பெரிய அளவுக்கான கல்வி பின்புலம் இல்லாதவர்களை கூட ஒரு சிறந்த திறமையான அரசியல் வல்லுநர்களாக, களப்போராளிகளாக, ஒரு போர் படையணியை நடத்தக்கூடியவர்களாக மாற்றியது. பெண்களை மிகப்பெரிய அளவிற்கு ஒரு முன்னரங்கில் ஒரு பெரிய போர் அணியாக நிறுத்தியது. இப்போ இதெல்லாம் வந்து இன்ன வரைக்கும் உலகத்தில் வந்து எல்லாம் ஆண்கள் சண்டையிடுறதா நம்ம பார்த்துருக்கோம். பெண்கள் அணி வச்சிருப்பாங்க. பெண்கள் சண்டையிட்டு எத்தனை இராணுவத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க? பெண்கள் அணின்னு வச்சுட்டு இருப்பாங்க. ஆண் போர்கள்ல நம்ம வந்து அப்படிலாம் பார்க்க முடியும். இப்போ நடக்கக்கூடிய எந்த போர்லையாவது நீங்கள் அப்படி ஒன்று பார்க்குறீங்களா? ஆனால் அப்படிலாம் பார்க்க முடியாது. ஆனால் இவர்கள் அதுக்கு சாத்தியப்படுத்தினாங்க. பெண்களாலே வடிவமைக்கப்பட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அதெல்லாமே இருந்திருக்கு. ஆணுக்கு நிகராக பெண்களும் நடத்தப்படுவது என்பது பேச்சளவில் இல்லாமல் நடைமுறையில் போர்க்களத்திலே அதை சாத்தியப்படுத்தினார்கள். அப்போ இப்படியெல்லாம் அவங்கள்ட்ட கற்றுக்கொள்றதுக்கு நிறைய இருக்கிறத நான் பார்த்தேன். அது எனக்கு வந்து இன்னும் ஒரு பாடமாக, அரசியல் பாடமாக நான் எடுத்துக்கொள்கின்றேன்.
இப்போ இந்த இயக்கம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து திடீரென வந்து எல்லா உலக நாடுகளும் வந்து பார்த்து பயப்பட வேண்டிய சூழல் ஏற்படுத்தியது எப்போது? அந்த மாதிரியான ஒரு சூழல் எப்போது?
இல்லை, யாருக்கும் அவங்க அச்சுறுத்தலெல்லாம் கொடுக்கல. அவங்களுக்கு என்னன்னாலும் அரசுகளுக்கு வந்து இவங்க இத்தினோண்டு இடத்துக்குள்ளார இருந்து இவ்வளோ பெரிய நாடுகளெல்லாம் எதிர்க்கக்கூடிய துணிச்சலோடு வர்றாங்க. அவர்கள் கப்பல் படையும் கட்டி எழுப்புனாங்க, விமானப்படையை கட்டி எழுப்புனதுங்கிறது குறுகிய காலத்துக்குள்ளே எல்லாமே வந்து ஒரு 20 வருடத்திற்குள்ளாக அவர்கள் சாத்தியப்படுத்தினாங்க.
ஏதாவது குறிப்பிட்ட தாக்குதல் அந்த மாதிரி ஏதாவது நடத்தின பிறகு
அப்படி கட்டுநாயக்க தாக்குதல் இருக்கு, அனுராதபுர தாக்குதல் இருக்கு. இதுல ஒரு விமான நிலையத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அந்த விமான நிலையத்திலிருந்து தான் அந்த மக்கள் மீது குண்டுகளை போடுகின்ற விமானங்கள் ஏவப்பட்டன. அப்ப அவங்க வந்து இந்த விமானத்தை வீழ்த்துவதை விட விமான தளத்தில் சென்று அந்த விமானங்களை அங்கே வீழ்த்துவது என்கின்ற ஒரு இடத்தை நகர வந்து செய்தார்கள். இன்றைக்கு இஸ்ரேல் வந்து என்ன பண்ணது, பாலஸ்தீனத்திலும் லெபனான் மேலும் விமானத்திலிருந்து குண்டுகளை வீசி கொத்து கொத்தாக கொலை செய்கிறார்கள். அப்ப நீங்க வந்து சாதாரண அமைப்பினால அவ்வளவு பெரிய விமானப்படையை எதிர்த்து நிற்க முடியாது. மிக வேகமாக சீறி பாய்கின்ற விமானங்களை வீழ்த்த முடியாது. அதுக்கு பதிலாக அந்த விமான தளத்திற்குள்ளாக சென்று அந்த விமானங்களை வீழ்த்த முடியும் இல்லையா? அதை சாதித்து காட்டினார்கள். அதுவும் வந்து பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்களுடைய பாதுகாப்பில் இருந்த ஒரு விமான தளத்தை வீழ்த்துவது என்பது விளையாட்டான விஷயம் அல்ல. அது வெறுமனே ஒரு 12 பேர் 10 பேருக்குள்ளாக இருக்கக்கூடிய படையணி சென்று அதை வீழ்த்தியது. அப்படிப்பட்ட ஒரு வீரத்தை எல்லாம் வந்து துல்லியமான திட்டமிடுதல், தாக்குதல், துணிச்சலான தாக்குதலை எல்லாம் உலகத்தில் யாரும் பார்த்ததில்லை.
இப்போ நீங்க எவ்வளவு சொன்னீங்க இல்லையா, இந்த வரலாறு, மேதகு அவர்கள் பற்றிய வரலாறு, இதையெல்லாம் வந்து இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு அவசியம், அது இன்றைய அரசியல் சூழலுக்கு எவ்வளவு பொருந்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இங்கே வாய்சவடல் அரசியலும், வழக்குக்கு கண்டாலே பயந்து ஓடக்கூடிய அரசியலும், தேர்தலில் ஜெயிச்சிட்டோம்னால எல்லாத்தையும் மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையும் இளைஞர்களுக்கு ஒரு விதைக்கப்பட்டு கொண்டே வருது. ஆனால் விடுதலை என்பதும் உரிமை என்பதும் போகிற போக்கில் ஒரு ஓட்டு போட்டு கிடைக்கிற விஷயம் அல்ல. இந்த உறுதியை, இந்த உரிமையை உறுதி செய்யக்கூடிய உறுதியை பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினால தான் எல்லாத்தையும் மாற்ற முடியும். தேர்தல் வேண்டாம் நம்ம சொல்லலை. ஆனால் தேர்தலில் இது போன்ற ஒரு உரிமைக்காக போராடக்கூடிய துணிச்சல் கொண்டவர்கள் தேர்தல் அரசியலையும் கையாண்டால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். சாதாரண ஒரு வழக்குக்கோ போராட்டத்திற்கோ மக்களை திரட்டுவதற்கோ துணிச்சல் இல்லாதவர்கள், போராட்ட களத்தில் நிற்காதவர்கள், வெறும் மேடைகளிலே மட்டுமே ஒரு அலங்கார சொல்களை பேசக்கூடியவர்களை நம்பி இளைஞர்கள் போயிடக்கூடாது. நீங்கள் வந்து இந்த ஒரு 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 அடக்குமுறை ஏவுறது யாரு? அரசு ஏவுது. ஒரு பணக்காரர்கள் ஏவுகிறார்கள், ரவுடிகள் நிற்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களையெல்லாம் துணிச்சலோடு எதிர்த்து நிற்பதற்கான ஒரு ஒற்றுமை உணர்வோடு, சமரசம் இல்லாத போர்க்குணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் கையாளுது. நீங்கள் காவல்துறையை நீங்கள் நான் நூற்றுக்கணக்கில் இறக்குனாலும் துணிஞ்சு நிற்கக்கூடிய இயக்கம்.
எவ்வளோ பெரிய ரவுடிகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசு அதிகார அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நேர்மை, இதெல்லாம் நடைமுறையில் பண்ணக்கூடிய ஒரு இயக்கத்தோடு இணைகிறது தான் உங்களுக்கு வந்து எல்லா அதிகாரத்திலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான சாத்தியப்படுத்தும். இந்த இளைஞர்கள் வந்து இந்த இடத்துக்கு வரணும். வந்த உடனே ஒரு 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 கட்சியில் சேர்றது, 4 பதவிகளை வாங்குவது, அதன் மூலமாக 4 பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம மாற மாட்டோம். இந்த அமைப்பு மாறாது. இப்போ இருக்கக்கூடிய இந்த சீரழிவுகள்லாம் மாறாது. அதனால் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல் நடக்கணும்னா நல்ல அரசியல் இயக்கமாக முதல்ல வாங்க. மக்கள்கிட்ட ஒரு 10 வருஷம் களப்பணி செய்யுங்க. மக்களை புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு என்ன தேவை, அரசு எப்படி இயங்குது, எப்படி சுரண்டுது, எப்படி பணக்காரர்கள் சுரண்டுறாங்க, இது எல்லாத்தையும் கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல்வாதியாக போய் வேலை செய்யறது எல்லாம் அப்புறம் பண்ணுங்க. எடுத்தோன்னு நேரடியாக வந்தோன்னே எம்எல்ஏவே ஆயிடுவேன், நான் கவுன்சிலர் ஆயிடுவேன், நான் அமைச்சராவேன், நான் முதலமைச்சராவேன் வரப்போதெல்லாம் அது வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் மக்களுக்கு பயன்படாது. நீங்கள் நேர்மையான ஆளாக நாளைக்கு மாற மாட்டீங்க. அதனால் இளைஞர்கள் வந்து அரசியலை கையில் எடுங்கள், அரசியல் உணர்வை பெறுங்கள், வாசியுங்க, மக்களோடு பணி செய்யுங்க, அதன் மூலமாக உங்களை தெளிவுபடுத்துங்க, துணிச்சலாக நில்லுங்க, எல்லா அடக்குமுறை எதிர்கொள்ளுங்க. அடக்குமுறை எதிர்கொண்டவர்கள்லாம் உலகத்தின் மிகச்சிறந்த தலைவர்களாக மாறியிருக்கிறார்கள். அது ஃபிடலாக இருந்தாலும் சரி, செகுவேராக இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, பெரியாராக இருந்தாலும் சரி, அம்பேத்கர் அவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அவர்கள் இந்த அடக்குமுறைகளை எதிர்கொண்டு நின்றதுனால தான் மிகப்பெரிய ஆளுமைகளை இன்றைக்கு நம்ம நினைவு கூர்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? செகுவேரெல்லாம் ஏன் நம்மளுக்கு அர்ஜென்டினா எங்கே இருக்குன்னு தெரியுமா? அல்லது கியூபா நம்ம பார்த்துருக்குறோமா? ஆனால் அந்த போராளி கொண்டாடுகின்றோம் இல்லைங்களா? மாவோவை நம்ம கொண்டாடுகின்றோம். நம்ம சீனாவில் அந்த ஏழை எளிய மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அரசுகளை வீழ்த்திய மாவோ, மிகப்பெரிய அரசை வீழ்த்திய லெனின், சரிங்களா, ஹிட்லரை வீழ்த்திய ஸ்டாலின், இப்படியான ஒரு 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 அற்புதங்களை நிகழ்த்தியவர்கள் சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. மருதுபாண்டியர்கள் யாரு? சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். தீரன் சின்னமலை சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். மேத எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர். அற்புதங்கள் நிகழ்த்தியவர் அனைவருமே எளிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. அவர்களுக்கு உறுதி இருந்தது, நேர்மை இருந்தது, தெளிவு இருந்தது, துணிச்சல் இருந்தது. அதனால அவங்க அந்த இடத்துக்கு உயரத்துக்கு வந்தாங்க. அதுதான் அந்த மாதிரி ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வது, எடுத்துக்காட்டாக இயங்குவது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக முன்வைத்து உங்களை உருவாக்கிக்கணும். அது இல்லாமல் இங்கே இருக்க அந்த அரசியல்வாதி பார்க்கறது, அந்த அமைச்சரை பார்த்து வர்றது, இந்த எம்எல்ஏ பார்த்து வர்றது, இங்கே கெத்தா நிற்கிறது, தில்லா போகிறது, நான் 10 பேரை வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து பயன்படாது. அதனால் அரசியலை இவங்ககிட்ட இருந்து கற்றுக்கோங்க, ஆளுமைகள்ட்ட இருந்து கற்றுக்கோங்க. அதுக்கு மேலோட வேற யார் வேணும் உங்களுக்கு?
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி. நன்றி.